கனல் படம் பார்த்துட்டு வந்தோம். இப்போ தான் வந்து ஒரு ஒன் நைட் த்ரில்லர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. டைரக்டர் ரவியாக இருக்கட்டும், நடித்த நடிகர்கள் அதர்வா, அஸ்வின் எல்லாமே எல்லா கேரக்டர்ஸுமே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. ஒரு one night thriller very very எனக்கு என்னுடைய படம் சரோஜாலாம் பார்த்த ஞாபகம்லாம் வந்துச்சு எனக்கு. ஏன்னா அதுவும் சக்தி சரவணன் சார் தான் பண்ணார், இதுவும் சக்தி சரவணன் சார் தான் பண்ணியிருக்காரு கேமராமேன். ஸோ ஆல் டிபார்ட்மெண்ட்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு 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 ஒன் நைட் த்ரில்லரை எவ்வளோ சீரியஸாக எவ்வளோ டெக்னிக்கலாக சொல்ல முடியுமோ அவ்வளோ அற்புதமாக பண்ணியிருக்காங்க. ப்ரொடியூசருக்கு வந்து ரொம்ப பீட்டர் சாரா, அவருக்கு பீட்டர் தானே, அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மைக்கேல் ராயப்பன் சார் அவங்க சன் அப்படின்னு சொன்னாங்க. So I just want wish the whole team all the very best. கண்டிப்பாக தேட்டரில் படம் பாருங்கள், ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஒரு ஒன் நைட் ஃபிலிம், ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டு அங்கேருந்து ஒரு சர்வைவல் த்ரில்லர் மாதிரி மாறி they've all done a great job. Music, camera, editing, action, எல்லா டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. நடித்த நடிகர்கள், நடிகைகள் எல்லாருக்கும் என்னோடய வாழ்த்துக்கள். Thank you very much.
Sir, ரீசெண்டாக மங்காத்தாவோட 14 வருஷம் நிறைவு, அதை பற்றி மட்டும் ஒரு ரெண்டு வார்த்தைகள். எப்படி?
14 வருஷம் ஆயிடுச்சு. ஆகஸ்ட் மாதம் தான், ஆகஸ்ட் எண்டில் தான் வந்து அதே கேமராமேன் தான், தனல் பண்ண கேமராமேன் தான் மங்காத்தாவும் பண்ணார். ஸோ 14 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அது இன்னும் மக்கள் கொண்டாடுறாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thanks, தேங்க்யூங்க, thanks.